அனைத்து ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோ பதிவுல திருச்செந்தூர் முருகரை நீங்க மனதார நினைத்து இந்த நாள் அன்னைக்கு முடிச்ச நீங்க முடிஞ்சு வச்சு வழிபாடு செய்யுங்க. நீங்க கேட்டது நடந்தே தீருங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா நம்மளோட வீடியோ பதிவுல வந்து முடிச்சு வழிபாடெல்லாம் போட்டோம். அதுல பல பக்தர்கள் பலன் அடைந்திருக்காங்க. அதான் இன்னைக்கு வந்து நீங்க இந்த முடிச்சு வழிபாடை வருகின்ற அந்த சஷ்டி அன்னைக்கு நீங்க இந்த வழிபாடு செய்யலாம். கார்த்திகை நட்சத்திரம் அன்னைக்கும் செய்யலாம். நம்ம கார்த்திகை சஷ்டி அன்னைக்கு எப்படி வழிபாடு பண்ணணும் அப்படின்றதையும் இதுக்கு முன்னாடி நம்ம வீடியோல போட்டிருக்கோம். அந்த பதிவை பார்த்து நீங்க அந்த வழிபாடு செய்யுங்க. அதை விட கட்டாயமா எனக்கு இந்த வேண்டுதல் நடந்தே ஆகணும், எனக்கு நடத்தியே முருகப்பெருமான் கொடுக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சிருப்பீங்க இல்லையா? அந்த விஷயத்த நீங்க மனதார நினைத்து உங்க வீட்டுல உங்க வீட்டு பூஜை அறையில திருச்செந்தூர் முருகரை மனசுல முழுமையா நிறுத்தி நம்பிக்கையோட இந்த முடிச்சு வழிபாடை உங்க வீட்டுல செய்யுங்க. கட்டாயமா உங்களுடைய வேண்டுதல் நூறு சதவீதம் நிறைவேறும். ஏன்னா இதை வந்து நான் ஒவ்வொரு பதிவுலையும் நம்ம சொல்லுவோம். ஏன்னா முருகப்பெருமான வழிபாடு செய்தவர்களுக்கு ஏமாற்றம் என்பதே கிடையாது. இப்ப நீங்க ஒரு விஷயம் வந்து செஞ்சு அந்த விஷயம் உங்களுக்கு வந்து தாமதமாகுது, இல்ல ரொம்ப நாளா நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன், எனக்கு ஒரு பலனுமே கிடைக்கல அப்படின்னா நீங்க தொடர்ந்து செய்யுங்க. ஏன்னா இப்ப நம்ம ஒரு விஷயம் சின்னதா எதிர்பார்த்திருப்போம், அது ரொம்ப பெரிய விஷயமாவே நம்மளுக்கு வந்து முருகப்பெருமான் நடத்தி கொடுப்பாரு. இப்ப இந்த முடிச்சு வழிபாடு வந்து நீங்க வந்து எந்தெந்த பிரச்சனைக்கு செய்யலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப திருமண தடைகள். ஏன்னா இப்ப ஒரு குடும்பத்துல வந்து திருமண தடைகள் வந்துகிட்டே இருக்கும். ஏன்னா இப்போ ஒரு குடும்பத்துல பாத்தீங்கன்னா அவங்க முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அது வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து திருமணம் கை கூடாம வந்து ஒவ்வொரு விஷயத்துலயும் ஒவ்வொரு கைகூடி வரும், அதுல ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து தள்ளி போய்கிட்டே இருக்கும். நம்ம போய் ஒரு சிலர்கிட்ட கேட்கும் பொழுது பாத்தீங்கன்னா பித்ரு தோஷங்கள், இது வந்து இதுக்கு வந்து நீங்க இந்த பரிகாரங்கள்லாம் செஞ்சா உங்களுக்கு உங்க வீட்டுல சுப நிகழ்ச்சிகள் நடக்கும், திருமண தடைகள் அகலும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அப்படியெல்லாம் செஞ்சிருப்பாங்க. அப்படியும் வந்து எனக்கு பலன் கிடைக்கல அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த முடிச்சு வழிபாட முருகப்பெருமான், அதுவும் திருச்செந்தூர் முருகரை நினைச்சுதாங்க இதை நீங்க செய்யணும். செஞ்சுட்டு உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறணும்னா இந்த முடிச்சுல நீங்க முடிஞ்சு வைக்கிற காசை கொண்டுட்டு போய் முருகப்பெருமானுடைய உண்டியல்ல திருச்செந்தூர் முருகரை நினைத்து முடிஞ்சா அதை நீங்க அவருடைய சன்னதியில தான் நீங்க போய் சேர்க்கணும். ஏன்னா நீங்க நினைக்கிற விஷயங்களை அவர் கட்டாயமா நடத்தியே கொடுப்பார். திருச்செந்தூர் முருகர் நிறைவேற்றி கொடுத்தோன்னா அப்ப அவருடைய சன்னதியில அவருடைய உண்டியல்ல போய் தான் நீங்க வந்து நிறைவேற்றணும். இப்ப ஒரு சிலர் வந்து நினைக்கலாம், மூட நம்பிக்கையை பரப்பாதீங்க, முருகப்பெருமான் எந்த முடிச்சு வழிபாடையும் செய்துட்டு என் உண்டியல்ல வந்து காசை போடுங்க அப்படின்னு சொல்லல அப்படின்னு யாராவது சொல்லலாம். அதுக்கும் நான் சொல்றேங்க. ஏன்னா முருகப்பெருமான் பக்தர்கிட்ட வந்து எனக்கு பத்தி வாங்கி கொடு, சூடம் வாங்கு, சாம்பிராணி போடு, பூ போடு, அர்ச்சனை பண்ணுன்னு எந்த கடவுளுமே யாருக்கிட்டையும் சொல்றது இல்ல. நம்மளுடைய மன திருப்திக்கு தான் நம்ம வந்து கடவுளுக்கே வந்து நம்மளுடைய விருப்பத்திற்கு எல்லாம் வாங்கி கொடுத்து அலங்காரம் பண்ணி அவங்கள நம்ம பாக்குறோம். அதுவே பெரிய பாக்கியம் அந்த முருகப்பெருமான் நம்மளுக்கு கொடுத்துருக்கிறாரு. அதனால நீங்க திருச்செந்தூர் முருகரை நீங்க மனதார நினைத்து இதை நீங்க செஞ்சீங்கன்னா கட்டாயமா நான் சொல்றேன், அந்த வேண்டுதல் நூறு சதவீதம் நிறைவேறும். இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு சிலர்லாம் கமெண்ட்ஸ் பண்ணுவாங்க, நான் அது மாதிரி வேலைக்கு ட்ரை பண்றேன், அப்ப எங்க ஊர்லயே வந்து பக்கத்துல ஸ்கூல் இருக்கு, அந்த ஸ்கூலுக்கு வந்து நான் வேலை ட்ரை பண்றேன், எனக்கு வந்து கிடைக்கல அப்படின்னீங்கன்னா நீங்க இந்த வீடியோ இப்ப பாத்தீங்கன்னா முடிச்சு வழிபாடு நீங்க இந்த காசை முடிஞ்சு வச்சு செய்யுங்க. அதே போல குடும்பத்துல வந்து கணவர் வந்து மனைவி கூட சண்டை போட்டு பேசாம இருப்பாங்க, அதே மாதிரி பிரிஞ்சு போயிருப்பாங்க, அவங்களும் நீங்க இந்த வழிபாடை செய்யலாம். திருமண தடைகள் ரொம்ப நாளா தள்ளி போய்கிட்டே இருக்கு அப்படின்னா நீங்க இந்த முடிச்சு வழிபாடை செய்யலாம். அதே போல பாத்தீங்கன்னா நீங்க குழந்தை பாக்கியத்திற்கும் இந்த முடிச்சு வழிபாடை நீங்க முடிஞ்சு வச்சுட்டு நீங்க சஷ்டி விரதத்தை கடைபிடித்துட்டே வாங்க. இத மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பிரச்சனைகள் இருக்கும். ஏன்னா இப்ப நம்மளுக்கு அந்த விஷயங்கள் சின்னதா தெரியும், ஆனா அது நம்மளுக்கு நடக்காம ரொம்ப நாள் போறப்ப ரொம்ப பெரிய விஷயமா போயிரும் அது. அதனால நீங்க நம்ம திருச்செந்தூர் முருகரை மனதார நினைத்து இப்ப வருகின்ற ரெண்டு நாள் பாத்தீங்கன்னா ரொம்ப அற்புதமான நாள். சஷ்டி அன்னைக்கும் அதே மாதிரி அதுக்கப்புறம் மறுநாள் பாத்தீங்கன்னா கார்த்திகை நட்சத்திரம். இல்ல இந்த ரெண்டு நாளுமே என்னால செய்ய முடியல, வேற எந்த கிழமை நான் செய்யலாம் இந்த முடிச்சு வழிபாடுன்னா செவ்வாய்க்கிழமை ரொம்ப ரொம்ப அற்புதமான நாள் முருகப்பெருமானுக்கு. இந்த செவ்வாய் இப்ப போயிட்டு அடுத்த வாரத்துல கூட இந்த வழிபாடை நீங்க உங்க வீட்டுல பூஜை அறையில செய்யலாம், மறந்துடாதீங்க. ஒரு வேண்டுதல் ரொம்ப நாள் அது நடக்கவே இல்லை, எனக்கு இது நடந்தே ஆகணும் அப்படின்ற வேண்டுதலை ஒரு வேண்டுதல் வைங்க. அது நிறைவேறினதுக்கு அப்புறம் இதே போல நீங்க இந்த முடிச்சு வழிபாடை எத்தனை முறை வேணாலும் உங்க ஒவ்வொரு வேண்டுதலும் நிறைவேற நிறைவேற இதை நீங்க தொடர்ச்சியா செஞ்சுக்கிட்டே வரலாம். இதற்கு வந்து நம்ம வந்து இது செஞ்சோன்னா அது செய்யக்கூடாது அப்படியெல்லாம் கிடையாதுங்க. நீங்க ஒரு முறை செய்து அதுல உங்களுக்கு வந்து வெற்றி நீங்க அடைஞ்சிட்டீங்கன்னா அதை தொடர்ந்து அந்த வழிபாடை திருச்செந்தூர் முருகரை நினைத்து நீங்க செய்யுங்க. ஏன்னா திருச்செந்தூர் முருகர் திருச்செந்தூர் முருகர்னா பல தடைகளை உடைத்து நம்மளுக்கு எப்பொழுதுமே திருச்செந்தூர் முருகர் அனைத்து முருகரும் உறுதுணையா இருப்பார். ஆனா திருச்செந்தூர் முருகர் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வாழ்க்கையில ஒரு ஏற்றத்தை ஏத்தி விடுவார் நம்ம திருச்செந்தூர் முருகர். ஏன்னா நான் இதற்கு முந்தைய பதிவுல எல்லாம் நான் சொல்லியிருப்பேன். ஏன்னா ஆறு படைகள்லயே இரண்டாம் படை வீடான நம்ம திருச்செந்தூர் முருகர் தனி சிறப்பு. அப்படி என்னன்னு பாத்தீங்கன்னா ஆறு படைகள்லயே பாத்தீங்கன்னா முருகப்பெருமான நம்ம மலையில ஏறி ஏறி போய் வழிபாடு செய்துட்டு இறங்கி இறங்கி வருவோம். ஆனா திருச்செந்தூர் முருகரை பாத்தீங்கன்னா கீழே இறங்கி இறங்கி போய் வழிபாடு செய்துட்டு மேல ஏறி ஏறி வருவோம். அது பல பக்தர்களுக்கு தெரியாது. அதை நீங்க அடுத்த முறை போனீங்கன்னா நீங்க நடந்து செல்லையில உணர்ந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நம்ம திருச்செந்தூர் முருகரை தரிசனம் பண்ணிட்டு வாழ்க்கையில ஏற்றத்தோட தான் வெளியில வருவோம் அவருடைய சன்னதியிலிருந்து. அதுவே நம்ம வாழ்க்கையில பெரிய மாற்றம்.
அதனால நம்பிக்கையோட இந்த முடிச்சு வழிபாட திருச்செந்தூர் முருகரை மனசுல நிறுத்தி நீங்க செய்யணும். முக்கியமான விஷயம், உங்க வேண்டுதல் நிறைவேறணும்னா இந்த முடிச்ச கொண்டுட்டு போய் நீங்க அவருடைய உண்டியல்ல, அவருடைய சன்னதியில ஏதாவது ஒரு உண்டியல்ல தான் நீங்க சேர்க்கணும். உங்க வீட்டு பக்கத்துல உள்ள முருகன் சன்னதியில போய் நீங்க சேர்க்க கூடாது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, சரிங்களா? அதனால வந்து இன்னைக்கு வந்து எப்படி நீங்க இந்த வழிபாடு செய்யலாம்னா, ஒரு மஞ்சள் கலர் துணி எடுத்துக்கோங்க. அதுல வந்து நீங்க பதினோரு ரூபாய் காசு எடுத்து முடிஞ்சு வைங்க. இப்ப பத்து ரூபா காயின்லாம் இருக்கு. நீங்க பத்து ரூபா காயினும் ஒரு ரூபாயும் சேர்த்து ஒரு மஞ்சள் கலர் துணியில முடிஞ்சிட்டு உங்க கையில வச்சுக்கோங்க. கையில வச்சுக்கிட்டு உங்க வீட்டுல அதுக்கு முன்னாடி பூஜை அறையில நீங்க தீபம்லாம் ஏத்தி பூவெல்லாம் நீங்க முருகப்பெருமானுக்கு வைத்துருங்க. வச்சுட்டு நெய் தீபம் ஏத்துங்க. அதற்கு முன்னாடி அமர்ந்து இந்த முடிச்சு மஞ்சள் துணியை நீங்க வந்து மனு அப்படியே சாமி முன்னாடி வச்சிருங்க. அதுல பதினோரு ரூபா நாணயத்தை வச்சு உங்க வேண்டுதலை நீங்க முடிச்ச முடியறதுக்கு முன்னாடி அப்படியே வச்சிருங்க. அந்த விளக்கு பக்கத்துல தள்ளி வச்சிருங்க. வச்சுட்டு நீங்க நல்லா உள்ள முருகி முருகப்பெருமானை நினைத்து, எனக்கு இதுதான் முருகா, இந்த வேண்டுதல் தான், நீ தான் எனக்கு நடத்தி வைக்கணும் திருச்செந்தூர் முருகா, நான் வந்து உன்னையே சரணாகதி அடைஞ்சிட்டேன், உன்னை விட்டா எனக்கு யாருமே இல்லை, நான் உன்னாதான் நம்பி இருக்கேன், எனக்கு எப்படியாவது இந்த விஷயத்த எனக்கு நடத்தி கொடு, எனக்கு இந்த விஷயம் வந்து நடக்கணும் அப்படின்னு இருந்தா நீ எனக்கு நடத்தி கொடு, இல்ல இந்த விஷயம் எனக்கு நடந்தால் பிரச்சனை வரும் அப்படின்னா அதை வந்து நீ வந்து தட்டி விட்டுரு அப்படின்னு நீங்க மனதார நீங்க வேண்டிக்கோங்க. ஏன்னா நம்மளுக்கு எந்த விஷயம் தள்ளி போதோ, நான் ஒரு விஷயம் சொல்றேன், நூறு சதவீதம் நல்லதுக்குன்னு எடுத்துக்கோங்க. அது கிடைக்கணும், நம்மளால முடியும், இந்த விஷயம் எனக்கு கிடைக்கணும் அப்படின்னா, இப்ப இடம் வாங்குறது, இப்ப நம்ம வீடு வாங்குறது, எந்த ஒரு செயலுக்குமே நீங்க இந்த முடிச்சு வழிபாடு செய்யுங்க. கட்டாயமா முருகப்பெருமான் நூறு சதவீதம் உங்களுடைய வேண்டுதலை நம்பிக்கையோட வழிபாடு பண்ணுங்க, நிறைவேற்றி கொடுப்பார். ஏன்னா இப்ப இப்ப போன செவ்வாய்க்கிழமை, வர்ற செவ்வாய்க்கிழமையில கூட நீங்க வந்து இந்த வழிபாடை செய்யுங்க, நூறு சதவீதம் வெற்றி தான். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி.